ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க போவது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 15வது பாசுரம். இதுவும் ஒரு பெண் பிள்ளையை எழுப்புவதான பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன்வாய் அரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆகிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனைப் பாடேலோர் எம்பாவாய். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆகிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனைப் பாடேலோர் எம்பாவாய். இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ எல்லே. இது என்ன ஆச்சரியம், இளங்கிளியேன்னு சின்ன கிளியே அப்படின்னு அந்த பெண்ணை கூப்பிடுறான், இன்னும் உறங்குறீங்க என்ன இது அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு பரிகசிக்கிறார்கள் அவரை. எல்லே இளங்கிளியே உறங்குதியோன்னு இன்னும் தூங்கி கொண்டிருக்கிறாயேன்னு அர்த்தம். எல்லே என்ன இது அப்படின்னு ஒரு பரிகசிப்பு. இப்போ உள்ளே இருக்கிற பதில் சொல்கிறான். சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். நங்கை மீர் நான் வெளியில் வந்துட்டுருக்கேன், சில்லுன்னு கத்தாதீங்க வெளியிலேருந்து, போதும் சில்லுன்னா கிரீச்சு கொண்டல என்ன தொந்தரவு பண்ணாதீங்க, நான் வந்துட்டுருக்கேன். இது பதில் வந்து உள்ளே இருக்கிறவன். இப்போ வெளியே இருக்கிறவன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். வல்லை நன்னா பேசுகிறதுல திறமசாலி நீனு, உன் கட்டுரைகள் உன்னுடைய கடுமையான வார்த்தைகளெல்லாம் நாங்கள் அறிவோம். உன்னை பற்றி பண்டே உன் வாயறிதும், உன்னுடைய பேச்சை எங்களுக்கு ரொம்ப நாளாக தெரியும். பண்டேன்னா நெடுங்காலமாக பழைய காலமாக உன்னோட பழக்கம் உண்டு, நீ உன்னோட வாய் உனக்கு வாய் பெருசு அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். இப்போ வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. உள்ளே இருக்கிறவா சொல்கிறான், உள்ளே இருக்கிறவா சொல்கிறான், வல்லீர்கள் நீங்களே, என்ன வல்லைன்னு சொல்ல நீங்களும் தான் வல்லீர்கள். சரி போனால் போகிறது, நானே தான் ஆயிடுங்க, நானே கெட்டவனாக இருந்து போகிறேன், இதில் என்னாச்சு? ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இந்த நானே தான் ஆயிடுக ஏதாவது குத்தம் நடந்தால் கூட என்னால் தான் ஆச்சு அப்படின்னு ஒத்துக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வரணும் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். புரியுறது வரலையும்? எழுப்புறவா சொல்கிறது, உள்ளே இருக்கிறவா சொல்கிறதுன்னு ஒவ்வொரு லைன் மாற்றி மாற்றி வந்தது இது வரலையும். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, வெளியில் இருக்கிறவா சொல்கிறா. சில்லன்றழையேன் மின் அங்கமீர் போதர்கின்றேன், உள்ளே இருக்கிறவா சொல்கிறா. வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வெளியில் இருக்கிறவா சொல்கிறா. வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக. உண்மையாகவே சொல்ல போகணுன்னா நீங்கள் தான் என்னை விட உங்களுடைய வாய் தான் ரொம்ப வலிமையானது. சரி பரவாயில்ல, நானே தான் ஆயிடுக, ஒத்துக்கிறேன், நான் கெட்டவ தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, ஒல்லைன்னா உடனே, நீ போதாய்னா வருவாய், உனக்கு என்ன பெரிய காரியம், உனக்கென்ன வேறுடையை. இந்த நோன்பு நூக்கிறோம், திருப்பாவை காத்தால போக போகிறோம், இந்த பாவை நோன்புக்கோசரம் விடிகால விடியற் காலையில் செல்ல வேண்டும், இதெல்லாம் உனக்கு தெரியும். இதை தவிர்த்து வேற என்ன உனக்கு காரியங்கிற மாதிரி உனக்கென்ன வேறுடையை. இப்போ உள்ளே இருக்கிறவ கேட்குறா, எல்லாரும் போந்தாரா, நாமெல்லாம் யாரெல்லாம் வரணும்னு இருந்தோனோ எல்லாம் வந்து சேர்ந்துட்டாளா அப்படின்னு கேட்குறான். அவனை வெளியில் இருக்கிறவா போந்தார், வந்து போந்தார், போந்து எண்ணிக்கொள் வந்து விட்டார்கள், நீயே வந்து கணக்கு பார்த்துக்கோ அப்படின்னு அர்த்தமாக இருந்தவங்களுக்கு. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லாரும் போந்தாரோ, எல்லாரும் வந்துட்டாளா, போந்தார் வந்து விட்டார்கள், போந்து எண்ணிக்கொள் வந்து நீயே கணக்கு பார் அப்படின்னு வெளியில் இருக்க பதில் சொல்லிட்டான். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடு ஏலோர் எம்பாவாய். நம்ம எல்லாம் சேர்ந்து பாடலாம். வல்லானை கொன்றானை குவலையாபீடத்தை அழித்தவனை, மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை, எதிரிகளை அவர்களுடைய மாற்று அப்படின்னா அவர்களுடைய சாமர்த்தியம், புத்திசாலித்தனம், வீரம், கௌரவம், என்னால் கௌரவம், பராக்கிரமம் எல்லாம் அழியும்படியாக வல்லானை, அதுவும் அந்த பராக்கிரமத்தை உடையவனை மாயனை, பல லீலைகளை செய்தவனை பாடு, நாம் எல்லாம் சேர்ந்து பாடலாம். அதான் அர்த்தம். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடு ஏலோர் எம்பாவாய். இந்த பாசுரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது திருமங்கை ஆழ்வார் அவருடைய குணத்தை பிரதிபலிக்கிற ஒரு பெண்ணை எழுப்புவதாக சொல்கிறார்கள். முதல்ல இளங்கிளியே என்ன, எல்லாரையும் விட சின்னவர் இவர், எல்லா ஆழ்வார்களையும் விட சின்னவர், அதனால் இளங்கிளியே.
அதுக்கப்புறம் இந்த இன்னும் இளங்கிலேயே நிறைய இருக்குது. அவர் மென்கிளி போல் மிகழ்மழற்றும் என் பேதையே அப்படின்னு கிளியை பல பாசுரங்களில் அவர் பிரயோகப்படுத்தியிருப்பார். வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருக என்ன மடக்கிளியை வணங்கினார் உண்டு காணும் அப்படின்லாம் அவர் எழுதுவார். கிளிங்கிறது அவருடைய ரொம்ப பிடித்தமான பறவை. பாசுரங்களெல்லாம் நிறைய வந்திருக்கும். அதுக்கப்புறம் இப்படியே போனேன்னா வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக, உன் கட்டுரைகள்லாம் உன்னுடைய வார்த்தைகள்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்கும் அப்படின்னா இந்த பாசுரத்தில் வாசிவல்லீர் இந்தரீர் வந்தே வாழ்ந்தே போம் நீரே. நீங்கள் அது மாதிரி வித்தியாசம் பார்க்குறேன், நீங்கள் எனக்கும் மற்ற அடியாருக்களும் வித்தியாசம் பார்த்து மற்றவாளெல்லாம் நானாக கவனிச்சுக்கிறீர், எனக்கு நீர் வந்து அவங்களுடைய அருள் சரியாக கிட்டலைற, இந்தரீர் நீர் இப்படி இருக்கே, இந்த ஊரில் இருக்கிற அந்த பெருமானே நீர் ரொம்ப கெட்டவர், சரி வாழ்ந்தே போம் நீர், எனக்கு அருள் செய்ய கூட வேண்டாம், நீர் நன்னா இருந்தால் சரி அப்படின்னு மாதிரியெல்லாம் பேசக்கூடியவர் அவர். அதனால்தான் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. இப்படி பல விஷயங்களில் அவர் ரொம்ப பேச்சு பெருமாளோட கோவித்து கொள்வது. அவர் தான் மடல்லாம் எழுதினார், பெருமாளோட சண்டை போட்டார் நிறைய. அதனால் அவர் வந்து நானே தான் ஆயிடுகன்னு அவர் வேண்டா வெறுப்பாக சொன்னால் கூட அவர் தான் ரொம்ப கொடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் எல்லாத்தையுமே கேள்வி கேட்பார், யாரையுமே அவர் கேள்வி கேட்காம விட மாட்டார். எல்லாத்தையுமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆர்குமெண்டேட்டிவ் கேரக்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். தன்னுடைய வாதத்தை அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கோசரம் அவர் நல்லா சண்டை போடுவார். சண்டை போடுவார்னா தன்னுடைய தத்துவத்தை எல்லாம் நல்லா திடகாத்திரமாக ஒரு நல்லா பாயிண்டடாக சொல்லக்கூடிய வலிமை உடையவர். இதெல்லாம் தான் இந்த பாசுரத்தில் தெரியுது. இந்த பெண்ணை பற்றின குணாதிசயங்கள் திருமங்கை ஆழ்வாருடைய குணாதிசயங்களை ஒத்துப்போகிறது. அதனால் இந்த பாசுரத்தாலே நாம் திருமங்கை ஆழ்வாரையும் எழுப்புகிறோம்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்று அழகேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆகிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடு ஏலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய.